பாவம் அண்ணன் எடப்பாடி அவர்கள், அவரை இப்போது தனிமைப்படுத்தி விட்டார்கள். அண்ணாமலை உளறதை வச்சு வெளியேற்றி விட்டாங்க. ஆனா உண்மையிலே வேணும்னு தான் அவரை வந்து புஷ்அப் பண்ணி வெளியே விட்டாங்க. இந்த இவர் வெளியே போனா ரெண்டு விஷயம் அவங்க எதிர்பார்த்தாங்க. ஒண்ணு, பிஜேபியோடு சேராத அதிமுக என்பதனால் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க விரும்பாத முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் வாக்குகளை அதிமுக பக்கம் ஈர்த்து விட முடியும். ஒரு பத்து சதவீதமாவது மைனாரிட்டி ஓட்டை பிரிக்கலாம். இல்லைன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு போயிடும். அதை தடுக்கணும். இது ஒரு நோக்கம். ரெண்டாவது, தேர்தல் நேரத்தில் பேரம் பேசுகிற போது Thirumavalavan ஓ அல்லது காங்கிரஸோ அல்லது ஏதாவது சில கட்சிகளோ கோபித்துக் கொண்டு நின்றால் அவர்களுக்கு வலை விரிக்கலாம். நாங்க பிஜேபியோட இல்ல, வாங்கல எங்க கூட, அங்க தர்றதை விட நாங்க ரெண்டு சீட்டு கூடுதலா தரோம், அஞ்சு சீட்டு கூடுதலா தரோம் என்று சொல்ல வைக்கலாம். அதுக்கு ஒரு ஒரு ஆப்ஷன். அப்ப திமுக கூட்டணியை எப்படியாவது பலவீனப்படுத்துவது, இதெல்லாம் திட்டம் போட்டுதான் மோடியும் அமித்ஷாவும் அதிமுகவை கழட்டி விட்டார்கள். அதுதான் உண்மை. அண்ணாமலை பேசியதால் கோபித்துக் கொண்டு போவாது உண்மை என்றால் modi உடனடியாக தலையிட்டு பேட்சப் பண்ணியிருப்பார். ஐயோ போவாதீங்க, அந்த ஆளு ஏதோ தெரியாத பேசிட்டான், வேணா நான் அண்ணாமலையை மாத்திடுறேன், உடனே நான் தமிழிசையை மறுபடியும் போட்டாலும் போடுறேன் என்று போட்டிருக்க முடியும். இல்லை என்றால் டெல்லிக்கு வர சொல்லி பேசியிருக்க முடியும். இல்லை என்றால் இப்ப பாமகவை மிரட்டிய மாதிரி மிரட்டியாவது அதிமுகவை கூட்டணியிலே சேர்த்திருக்க முடியும். வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பி இருந்தால், ஒன்று ரெண்டு தொகுதிகளிலாவது வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பி இருந்தால் அதிமுகவையும் கூட்டணியிலே சேர்த்திருக்க முடியும். அவர்களிடத்திலே ஏவுவதற்கு பல நிறுவனங்கள் இருக்கின்றன. இடி இருக்கிறது, ஐடி இருக்கிறது, சிபிஐ இருக்கிறது. ஆனா ஏன் பண்ணல? நீ அப்படியே இரு. ரெண்டு காரணம். நீ இந்த தேர்தலில் நாற்பது இடங்களிலும் தோற்று போக வேண்டும். ஓ ஓட்டை விட நான் கூடுதல் ஓட்டு வாங்கி காட்டுவேன். அதிமுகவை விட கூடுதல் ஓட்டு வாங்கி காட்ட விருப்பம், அல்லது சமமாக வாங்கி காட்ட முடியும். கணக்கே இல்லாதவன் கணக்கு தொடங்கினாலே அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தானே. அக்கௌண்டே கிடையாது, அக்கௌண்ட் ஓபன் பண்ணாலே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தானே. அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜகவுக்கு ஒரு வாக்கு வங்கியை உருவாக்க வேண்டும். இதுதான் அவருடைய திட்டம்.